Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே ஆச்சாள்புரம் கிராமத்தில் புகழ்பெற்ற திரௌபதி அம்மன் கோயிலில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே ஆச்சாள்புரம் ஊராட்சி குதிரை குத்தி கிராமத்தில் பழமை வாய்ந்த புகழ்பெற்ற திரௌபதி அம்மன் கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் கும்பாபிஷேக பணிகள் நடைபெற்று முடிந்த நிலையில் கடந்த 28ஆம் தேதி முதல் கால யாக பூஜையும், அதனைத் தொடர்ந்து இரண்டாம் கால யாக பூஜையும், பின்பு யாகசாலையில் பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடம் இன்று காலை புறப்பட்டு கோயிலை வலம் வந்தது. தொடர்ந்து விமானத்தில் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவருக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா தீபாரணை காட்டப்பட்டது. தொடர்ந்து பரிவார மூர்த்திகளுக்கும் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. விழாவில் ஆச்சாள்புரம் சம்பந்த சிவாச்சாரியார் தலைமையில் சிவாச்சாரியார்கள் யாகசால பூஜையில் ஈடுபட்டனர். இதில் வெளியூர் மற்றும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை குதிரைக்குத்தி காமராஜர் நகர் கிராமத்தைச் சேர்ந்த கண்ணன், பரசுராமன், முனியன், சேகர், வீராசாமி, கலைவாணன், சின்னையன் மற்றும் பொதுமக்கள், பக்தர்கள் செய்திருந்தனர். பாதுகாப்பு ஏற்பாடுகளை கொள்ளிட போலீசார் செய்திருந்தனர்.